அது ஒரு கிராமம். அங்கே துணிகளை தைத்துக் கொடுக்க ஒரே ஒரு டெய்லர் கடைதான் இருந்தது. தைக்கப்படும் துணிகளுக்கு சரியான அளவு பணம் வாங்குவது அவருடைய பழக்கம். ஒரு நாள் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு மனிதன் அவரிடத்தில் வந்து, ஐயா, நீங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கிறீர்கள், உங்களிடத்தில் எவ்வளவோ பணம் இருக்கிறது, ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு ஏன் நீங்கள் கொடுத்து உதவுவதில்லை? நம் ஊர் கறிக்கடைக்காரருக்கு உங்களுக்கு இருப்பதில் பாதிதான் இருக்கிறது. ஆனால் எத்தனையோ ஏழைகளுக்கு தினமும் அவர்கள் வாங்க முடியாத ஆட்டுக்கறியையும் கோழிக்கறியையும் இலவசமாக கொடுக்கிறார், தெரியுமா உங்களுக்கு என்று கூறினார். அதற்கு அந்த தையல் கடைக்காரர், யார் யார் என்ன நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதை கடவுள் ஒருவரே அறிந்திருக்கிறார். கடவுள் நமக்கு கொடுக்கும் பணத்திற்கு நாம் கடவுளுக்குத்தான் கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே அதை குறித்தெல்லாம் நான் பேச விரும்பவில்லை என்று கூறி அந்த மனிதனை அனுப்பிவிட்டார். தையல் கடைக்கு வந்தவர் மிகவும் கோபம் கொண்டவராக ஊருக்குள் போய், அந்த தையல்காரர் மிகவும் கஞ்சாம்பட்டி, மேலும் அவர் பண ஆசை பிடித்தவர், எனவே யாருக்கும் உதவி செய்ய அவருக்கு விருப்பமில்லை என்று அவரை குறித்து கேவலமாக பேசினார். நாட்களும் உருண்டோடின. அந்த தையல்காரர் வியாதிப்பட்டு படுத்த படுக்கையானார். ஊரில் உள்ள யாரும் அவரை வந்து பார்த்து எந்த உதவியும் செய்யவில்லை. இறுதியாக அவர் மரணமடைந்தார். அவர் மரணமடைந்து சுமார் ஒரு மாத காலமானது. அந்த கறிக்கடைக்காரர் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக கறி கொடுப்பதை நிறுத்திவிட்டார். ஊரில் உள்ளவர்கள் அவரிடத்தில் வந்து, இத்தனை காலமாய் நீங்கள் உதவி செய்தீர்கள், ஏன் இப்பொழுது திடீரென்று ஏழைகளுக்கு உதவி செய்வதை நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த கறிக்கடைக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? இவ்வளவு நாள் நான் இலவசமாக கறி கொடுத்ததற்கு காரணம், ஒவ்வொரு மாதமும் அந்த தையல் கடைக்காரரிடத்தில் பணம் கொடுத்து இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்கு கறி கொடுக்கும்படியாக சொல்லியிருந்தார். எனவே நான் கொடுத்தேன். ஆனால் இப்பொழுது அவர் மரித்து போய்விட்டார். அவருடைய பணமெல்லாம் முடிந்து போய்விட்டது என்று கூறினார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாமல் மற்றவர்கள் வாழ்க்கையெல்லாம் தலையிடக்கூடாது. அவர்களுடைய உண்மையான வாழ்க்கையை நாம் அறியாமல் அவர்கள் பெயருக்கு நாம் தீங்கு விளைவித்து விடக்கூடும். வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்திழுக்கிறவனைப் போல இருக்கிறான் என்று பரிசுத்த வேதமும் நம்மை எச்சரிக்கிறது. நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் தலையிடுவதை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போமா? மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருப்பீர்கள். என்ன செய்வோமா?